who I right, hey. வருவோம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே பால் இவ்விதமாய் சொல்லுகிறார் தேவனுடைய இரக்கத்தை முன்னிட்டு நான் சகோதரரே தேவனுடைய இரக்கத்தை முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால் உங்கள் சரீரத்தை பரிசுத்தமும் ஆ தேவனுக்கு பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று

அதுவே நீங்கள் செய்யத்தக்க குத்தி உள்ள புத்தி உள்ள ஆராதனை என்று சொல்லுகிறா பனிரெண்டாம் அதிகாரத்தில் இருந்து தான் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் இருந்து தான் ப்ராக்டிக்கல் ட்ரூத் இஸ் ஸ்டார்ட்டே நீங்கள் ரோமருக்கு நிறுவம் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினோராம் அதிகாரம் வரைக்கும் வாசித்தாச்சுன்னா உங்களுக்கு என்ன வாசித்தோம் என்பதை சரியா புரிந்து கொள்ள முடியாது சத்தியத்தை பண்ணும் எங்கே ஆனால் ஸ்தோத்திரம் ஸ்டார்ட் என்ன சொல்லுகிறார் என்றால் பாடி அன் as தார்ட் லிவிங் சாக்ரிஃபைஸ் ஒப்பு கொடுக்காவிட்டால் பிராக்டிக்கல் லைஃபே இல்லை பதினோரு அதிகாரங்கள் டாக்ட்ரினல் டீச்சிங் ஸ்தோத்திர உபதேசம் அவைகள் நமக்கு புரிவது கடினம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துக்கு பிற்பட்ட வார்த்தை தான் பிராக்டிக்கல் ட்ரூத்தை ஸ்டார்ட் பண்ணுகிறார் நீங்க பிராக்டிக்கல் சத்தியத்தை போதிப்பதற்கு முன்பாக முதல் வார்த்தையை சொல்லுகிறார் அர்ப்பணித்தல் அப்ப அர்ப்பணிக்காவிட்டால் தியரியில பாஸ் பண்ணாலும் பிராக்டிக்கல்ல சீரோ ரெண்டும் பேலன்ஸ்ட் இருந்தா தான் ஒரு வெற்றி நிறைய பேர் சத்தியத்தை நன்கு அறிந்திருக்கிறோம் உபதேச ரீதியாக வேத சத்தியங்களை நாளுக்கு நாள் அறிந்திருக்கிறோம் ஆனா பிராக்டிக்கல் லைஃப்ல மெனி ஆஃப் கிறிஸ்டியன்ஸ் கெட் சீரோ மார்க் குட் பிரிச்சிங் நல்ல வெல் நாலேஜபுள் இந்த ஹோலி ஸ்கிரிப்சர் வேதாகமத்து நல்ல தேர்ச்சி எல்லாம் ஏற்று நல்லா தெரியும்

பவுல் சொல்லும்போது ஆண்டவருக்கு அதாவது பழையற்பாட்டில் ஆட்சர்ல மிருகங்களை பரிசெலுத்துவதற்கு பதிலாக தங்களை தாங்களே கத்தருக்கு என்ன செய்யணும் என்ன செய்யணும் பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஜீவ பலியாக திஸ் ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ் டு காட் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தலை கான்சிகிரேஷன் யுவர் பாடி டு த லார்ட் இஸ் த ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ் அது ஆவிக்குரிய ஆராதனை ரெண்டாவது இட் இஸ் அக்செப்டபுள் டு காட் மூன்றாவது இட் இஸ் ஹோலி பர்சனத்திலே இது பரிசுத்தம் உள்ளது தேவனுக்கு பிரியமானது அதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை என்று அதனுடைய முக்கியத்துவத்தை ஆண்டவர் இங்கே வலியுறுத்துவதை பார்க்கிறோம் லிவிங் வித் living with your full dedication to god is more better than dying as a martyr for christ in a day அதாவது ஒருவர் சொல்லுகிறார் ரத்த சாட்சி அதாவது ஜீவனுள்ள அதாவது நல்ல ஃபுல் அர்ப்பணிப்போடு கத்தருக்கு வாழ்வது ஒரு ரத்த சாட்சியாக ஒரு நாளில் ஒரு மனுஷன் மறிப்பதை விட அது என்னது மே ஒன்று தானே கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாருங்க நீங்க ஒரு ஃபுல் டெடிக்கேஷன் கத்தரிக்காக வாழ்றீங்கன்னா இன்னும் ஆண்டவருக்காக வாழவும் செயல்படவும் துதிக்கவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது எப்பச்ச சாட்சியாய் மரித்த ஒரு மனிதன் ஆவேசத்தினாலே சாட்சி ஒருநாள் கொடுத்தவன் சாட்சியாலே கொல்லப்பட்டால் আফட்டர் தட் அவனுக்கு இந்த பூமியில் வாழ்வோ கத்தரை மகிமைப்படுத்துவோய் யாவரும் வாய்ப்பே என செய்யவில்லை கொடுக்கப்படும் ஹி cannot do anything for christ all opportunity to live for him come to end for him ஆகையினாலே இரத்த சாட்சியாய் மரிப்பதை விட ஜீவனுள்ள சாட்சியாக உலகத்தில் வாழ்வதே சிறந்தது சும்மா இல்ல புள்ளி டெடிக்கேட்டோடு வாழ்ந்தால் நீங்கள் கத்தரிக்கா டெடிக்கேஷன் இல்லாவிட்டால் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கை ஆஸ் யூஸ்வல் எல்லாரை போல இருப்பீர்கள் நோ யூஸ் டு காட் நீங்க உங்களுக்கே பயனில்லாமல் காலப்போக்கில் ஆகிவிடுவீர்கள் உங்கள் குடும்பத்தாருக்கே நீங்கள் ஸ்தோத்திர பயனற்றவர்களாய் மாறிவிடுவீர்கள் நீங்கள் கத்தருக்கு ஒப்பு கொடுத்தால் You will be a useful vessel to God. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க கூடிகேட்டன் இன்னும் அநேக ஆண்டுகள் அவன் கத்தரிக்காக வாழ முடியும் ஆகையால் தான் சாட்சியாக மறிப்பதை விட ஜீவன் ஜீவனுள்ள அர்ப்பணிப்போடு கத்தரிக்காக வாழ்கிறவன் மேலானவன் அலையாலு அலலுயா அலு உங்கள் சரீரத்தை கத்தருக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தால் ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பது மட்டுமல்ல உங்களை பயன்படுத்தவும் செய்வார் அன்பின் கத்தாவு உம்முடைய சமூகம் அற்புதமானது அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருபையை எல்லாருக்கும் தாரும் உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும் கேட்ட யாவரோடும் நம்முடைய கிருவை இருப்பதாக இயேசு நாமத்தில் ஜபங்கள் நல்ல பிதாவே ஆமை